வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து ஒரு மணி உள்ளிட்றா, சரிங்களா? ஒரு மணிக்கு நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வர வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதை தெளிவாக சொல்லிடலாம். அதே மாதிரி நமக்கு ஆறு மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம தான் சொன்னோம்ல, ஆறு மணிக்கு எட்டாம் நம்பர், அதுவும் கொஞ்சம் ஏன்னா நமக்கு ஜீரோ எண்பத்தி அஞ்சு அப்படின்னு வந்துச்சு இல்லையா, டோட்டலாகவே மாறிடுச்சு, சரிங்களா? அப்போ நமக்கு நாலுலேருந்து வேறு மாதிரி ஃபார்மேட்டில் தான் நம்ம கொண்டு வருவோம், சரிங்களா? அப்போ நாளைக்கு என்ன மாதிரி ஃபார்மேட்டு கொண்டு வரோம், என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். எனக்கு ரெண்டு ஃபார்மேட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த ரெண்டு ஃபார்மேட்டில் என்ன நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம புதுசாக மறுபடியும் ஒரு அஞ்சு ட்ராக்கு செட் பண்ணணும், நம்ம புதுசாக நம்பர் செட் பண்ணணும். அப்படி நம்பர் செட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக நமக்கு ஒரு அருமையான, கொஞ்சம் லேட் ஆயிருச்சு, ஆனால் இருந்தாலும் பரவாயில்ல, நம்பர் செட் பண்ணி நமக்கு கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு அருமையான வின்னிங் இருக்கும். ஆனால் அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க, நம்மளும் போராடி தாங்க எடுத்துகிட்டு இருக்கோம். ஒவ்வொரு ட்ராவலையும் ரொம்ப போராட்டம் நடந்துகிட்டு தான் இருக்குது. ஒரு சில நம்பர்கள் மட்டுமே நமக்கு தோதுவாக வந்துக்கிட்டு விழுந்து, நமக்கு ஜென்ரேட் பண்ணுறதுக்கு தோதுவாக வந்து விழுந்துகிட்டு இருக்கும். நம்ம சாஃப்ட்வேர் எப்படி அப்டேட் பண்ணியிருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரியான சில நம்பர்கள் வந்து நமக்கு வந்தால் மட்டும்தான் நமக்கு அந்த மாதிரி வருது, சரிங்களா? அதுலேயும் குறிப்பாக வந்து ஒரு சில நம்பர்கள் நமக்கு இன்றைக்கி என்ன நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோ அதை மட்டுமே பேஸை வச்சு நமக்கு இன்றைக்கி வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி நம்பர்கள் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற நம்பர் மட்டும் கொடுக்குறோம், சரிங்களா? அது இப்போ ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி அந்த மூணு ரிசல்ட் என்னங்க அப்படின்னா நா நானூற்றி ஆறு பதினாலு, சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ஐநூற்றி முப்பது எண்பத்தி அஞ்சு, சரிங்களா? அடுத்தது வந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி எட்டு, சரிங்களா? இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அடுத்த ட்ராவில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரியான நம்பராக இந்த இதுலேருந்து வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி, அதாவது நானூற்றி ஆறு பதினாலு, ஐநூற்றி முப்பது எண்பத்தஞ்சு, தொண்ணூற்றி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி எட்டு, சரிங்களா? இப்போ நமக்கு என்ன கொடுக்குறோம் அப்படின்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முதல்ல வந்து மேலே இருக்குது பார்த்திங்கன்னா நம்பரு நாலாம் நம்பரு நாலு ஜீரோ ஆறு, அது ஒரு மாதிரி மெத்தேடில் வந்திருக்கு. அடுத்தது பாருங்கள் நமக்கு எப்படி வந்திருக்குன்னு, ஐநூற்றி முப்பது எண்பத்தஞ்சு, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி எட்டு, சரிங்களா? இப்போ இப்படி மாறி வர்றதுனால நமக்கு இந்த ட்ராவில் நமக்கு என்ன, அதாவது நாளைக்கு வந்து மூணாந்தேதி ட்ரா இல்லையா, இப்போ நாளைக்கு மூணாந்தேதி ட்ராவில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகும் அப்படிங்கிறத பார்ப்போம், சரிங்களா? நம்ம எல்லா ட்ராவும் வின்னிங் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறத விட நம்ம அதிகமாக ஸ்டடி பண்ணுறோமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நம்ம எப்போயுமே வந்து வின்னிங் எடுக்கிறத விட நம்ம வின்னிங் எடுக்கலை அப்படின்னா அடுத்த ட்ராக்கு நம்ம எப்படி ஸ்டடி பண்ணலாம், எப்படி நம்ம வின்னிங் எடுக்கலாம்ங்கிற ஐடியாஸு மெத்தட்ஸை நம்ம அதிகமாக கலெக்ட் பண்ணுவோம். அப்படி கலெக்ட் பண்ணதில் ஒரு சில நம்பர்கள் இன்றைக்கி நமக்கு கிடச்சிருக்கு. அதில் வந்து நமக்கு ரெண்டு ஃபார்மேட் வித்தியாசமான ஃபார்மேட்டில் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி நான் போட்டு பார்த்துட்டேன், ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக நாளைக்கு கண்டிப்பாக வின்னிங் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். ஆனால் இதில் நான் திரும்ப திரும்ப என்ன சொல்கிறேன்னா, கன்ஃபார்மாக வந்து நமக்கு கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே ரெண்டுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நம்பர், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம இன்றைக்கி கொடுக்க போகிறோம். ஏன்னா ஜீரோ எண்பத்தஞ்சு ஆகட்டும், அதே மாதிரி இரநூத்தி தொண்ணூத்தெட்டு ஆகட்டும், ரொம்ப டோட்டல் டிஃப்ரெண்ட் நம்பர் தான். அதே மாதிரி அறுநூற்றி பதினாலு, அது மூணு நம்பருக்கும் எதுலேயுமே மே மேட்ச் ஆகாது. ஒரே ஒரு நம்பர் மட்டும் கண்டினியூட்டியில் வந்து ஒரு மேட்ச் ஆகிருக்கு. அதாவது வந்து எட்டாம் நம்பர் மட்டும் மேட்ச் ஆகிருக்கு. மற்றபடி மற்றபடி எந்த நம்பருமே மேட்ச் ஆகாது, மேட்ச் ஆகாமல் தான் வரும். சரிங்களா? அது மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ட்ராவில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்கள் என்னென்னன்றது பார்த்துருக்கேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. என்னங்க திடீர்னு எட்டாம் நம்பர் கொடுக்குறீங்க? ஆமாம், எஸ், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த முதல் ஃபார்மெட் கணக்கில் வந்து ரெண்டுக்கு எட்டு அப்படிங்கிற நம்பர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருத மாதிரி தெரியுது. சரிங்களா? முதல் ஃபார்மெட்டில் எனக்கு எட்டாம் நம்பர் வருது. ஏன்னா ரெண்டுக்கு எட்டு அப்படிங்கிற நம்பர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். எட்டாம் நம்பர் ரெண்டு ரெண்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. அதே மாதிரி அதாவது எட்டுக்கு அதாவது ரெண்டுக்கு எட்டு அப்படிங்கிற நம்பர் எனக்கு எந்த அளவுக்கு ஃபேவரபுளாக இருக்கோ அந்த மாதிரி வர வாய்ப்புக்கு அதிகமாகவே இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதை விட்டுட்டு சரிங்க இது எட்டாம் நம்பர் வருமா, எட்டாம் நம்பருக்கு அப்புறம் வேறு ஏதாவது நம்பர் கொடுக்க போகிறீங்கன்னா அப்படியே டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக அஞ்சாம் நம்பர் கொடுக்க போகிறோம். டோட்டல் டிஃப்ரெண்ட் நம்பர், அதாவது ரெண்டுக்கு அஞ்சு ரெண்டுக்கு எட்டு, ஒன்று பெரிய அப்பு இன்னொன்று சின்ன அப்புக்கு மேலே போயிடும் இல்லைன்னா கீழே வந்துடும். இந்த மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா இது வந்து என்ன சொல்லலாம்னா முதல் ஃபார்மெட், அதாவது நம்ம நாளைக்கு வந்து எந்த மெத்தடில் ஆட போகிறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா இப்போ இதில் வந்து மேலே அடிக்காங்களா ஜீரோ எண்பத்தி அஞ்சுன்னு அடிக்காங்கல்ல, அந்த நூறு ஜீரோ எண்பத்தஞ்சுன்னு அடிக்காங்க, அடுத்தது வந்து இரநூத்தி தொண்ணூத்தெட்டுன்னு அடிக்காங்க. இதுக்கு இதுக்கு எந்த விதமான சம்மந்தம் கிடையாது. இது வந்து வேறு ஒரு ஜேர்னியில் இருக்குது இந்த நம்பரு, இந்த நம்பர் வேறு ஒரு ஜேர்னியில் இருக்குது. சரிங்களா? புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்கிறது, இந்த இந்த ஜீரோ எண்பத்தஞ்சுங்கிறது ரூட்டு வேறு மாதிரி இருக்குது, இரநூத்தி தொண்ணூற்றி எட்டுங்கிற ரூட்டு வேறு மாதிரி இருக்குது. சரிங்களா? அப்போது இந்த இரநூத்தி தொண்ணூற்றி எட்டுக்கு ரூட்டு வந்துச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு நம்பரும், இரநூத்தி தொண்ணூற்றி எட்டுக்கு ரூட்டு வந்த மாதிரி ஒரு நம்பரும் கொண்டு வரும். ரெண்டுமே வேறு வேறு திசையில் வேறு வேறு மாதிரியான நம்பராக இருக்குது. இந்த ரெண்டு வேறு மாதிரி நம்பருக்கும் இதுக்கு இதுக்கு ஒத்து வர மாதிரி ஒரு நம்பர் ஜென்ரேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இதுக்கு ஒத்து வர மாதிரி ஒரு நல்ல சமயம் அப்படி நம்ம நிறைய வின்னிங் எடுத்திருக்கோம். அது ஃபுல் டிஜிட் எடுத்துருக்கோம். அந்த மாதிரி இந்த மாதிரி டிஃபிகல்ட்டாக வர சமயத்தில் அப்போ இதில் மேட்ச் ஆகுதா இதில் மேட்ச் ஆகுதான்னு பார்ப்போம். இப்போ இதில் மேட்ச் ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம தொடர்ந்து அதே மாதிரி அடுத்த அடுத்துலேருந்து கண்டினியூவாக ஜீரோ தொண்ணூத்தஞ்சு பேஸாக வச்சு நம்ம கொண்டு வருவோம் வின்னிங் நம்பர். அப்படி இல்லை அப்படின்னா தொள்ளாயிரம் இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு அப்படிங்கிற நம்பர் வருது அப்படின்னா அதை வந்து கேட்சப் பண்ணி அதுலேருந்து கொண்டு வருவோம். இந்த இந்த ஜேர்னியில் எப்படி வருது நம்பரோ இதை பேஸாக வச்சு கொண்டு வந்துகிட்ருப்போம். சரிங்களா? அதுக்கு தான் சொல்கிறோம். ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜென்ரேட் பண்ணி இப்போ இதில் வந்து எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா இது நம்ம மெனுவலாக கெஸ்ஸிங் பண்ணியிருந்தோம்னா நமக்கு தெரியாது என்ன எடுக்கிறோம் எப்படி தெரியாது, சும்மா எடுப்போம் அவ்வளோதான் கெஸ்ஸிங். ஆனால் இந்த கம்ப்யூட்டர் என்ன சொல்லுதுன்னா அந்த ஜீரோ எண்பத்தி அஞ்சுங்கிறது வேறு ஒரு ஜேர்னியில் இருக்குது, அதே மாதிரி இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு அப்படிங்கிற நம்பர் வேறு ஒரு ஜேர்னியில் இருக்குது. ரெண்டுக்குமே சம்மந்தமே இல்லாத ஒரு நம்பர். இதில் வந்து ஒரு இது ரெண்டுத்துக்கும் காமனாக ஒரு நம்பர்னு எட்டாம் நம்பர் மட்டும்தான், வேறு எதுவுமே இல்லை. சரிங்களா? அப்போது நமக்கு என்ன சொல்லுதுன்னா ஜீரோவுக்கு ரெண்டு அப்படிங்கிறது ஃபார்மெட்டு மாறிடுச்சு. சரிங்களா? அதனால் அது மாதிரி மார்க்கலாம். எப்போயுமே வந்து இப்படி வராது, எட்டுக்கு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் வராது. அது முதல்ல புரிஞ்சுக்கணும். எட்டுக்கு ஒன்பதுங்கிறது நம்பர் எப்போயுமே வரவே வராது. அது வந்து நமக்கு மாறி தான் வருது. இந்த மேலே வந்திருக்கு பார்த்தீங்களா, ஒன்றுக்கு இப்போ மேலே வந்திருக்கு பார்த்தீங்களா, நமக்கு என்ன வந்திருக்கு ஒன்றுக்கு எட்டுன்னு வந்திருக்கு. இது ஓகே. ஆனால் இதுக்கு இது ஓகே கிடையாது, இது வேறு மாதிரியான நம்பர். அதே மாதிரி அஞ்சுக்கு எட்டுங்கிறது ஒரு வேறு மாதிரியான நம்பர். சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம எதிர்பார்த்துருக்கோம். கண்டிப்பாக நமக்கு நம்ம இப்போ கொடுக்க போகிற நம்பர் உங்களுக்கு புரியும், நான் சொல்கிறேன் கேளுங்க.
இப்போ நான் என்ன கொடுக்குறேன்னா எட்டாம் நம்பர் வருது இல்லையா? இப்போ எட்டாம் நம்பருக்கு இப்போ எட்டாம் நம்பருக்கு கொடுக்கும்போது உங்களுக்கு நான் என்ன ஜேர்னியில் கொடுக்குறேன்னு தெரியும். பாருங்கள், எட்டாம் நம்பர் சி போர்டு நம்ம என்ன கொடுக்குறோன்னா நாலாம் நம்பர் கொடுக்குறோம், ஆறாம் நம்பர் கொடுக்குறோம். இப்போ புரியுதா நான் என்ன கொடுக்க போகிறேன்னு? இதுதான் இந்த இந்த மாதிரியான ஃபார்மெட்டில் தான் நம்ம எப்பயுமே ஆடுவாங்க. சரிங்களா? எட்டாம் நம்பர் வருது அப்படின்னு அஞ்சாம் நம்பர் வரும் இல்லைன்னு சொல்லலை, அதுக்கு வந்து இங்கே முன்னாடி இருக்கிற நம்பர் மாறணும். அதாவது தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுன்னு இருக்கு இல்லையா, அந்த முன்னாடி இருக்கிற ரெண்டு நம்பர் மாறணும். மாறினா தான் நம்ம வந்து எட்டுக்கு அஞ்சு அப்படிங்கிற நம்பரும் அஞ்சுக்கு எட்டுங்கிற நம்பர் வரும், அஞ்சுக்கு ஜீரோங்கிற நம்பர். இது மோஸ்ட் ஆஃப் the time இது எப்பயாச்சும் ஒரு கதை வரும். ஆனால் எப்பயுமே வரக்கூடிய நம்பரு எட்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர், எட்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், எட்டாம் நம்பருக்கு நாலாம் நம்பரு, இதுதான் மோஸ்ட் ஆஃப் the time வரும். எட்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர். ஆனால் அஞ்சாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருங்கிறது வராது, அதிகமாக வராது. அது முதல்ல பாருங்கள், நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி தான் ஆடுவாங்க. சரிங்களா? பெரிய நம்பருக்கு சின்ன நம்பர் வைப்பாங்க, அந்த மாதிரி வச்சு தான் ஆடிக்காங்க, பார்த்துருக்கோம். அந்த மாதிரி தான் அது இது. அதனால தான் டோட்டல் இது வேறு ஃபார்மேட்டில் இருக்குது, இது வேறு ஃபார்மேட்டில் இருக்குது. சரிங்களா? அதனால தான் சொல்கிறோம், அதை பேஸ் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி தான் இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா எட் அதாவது பாருங்க, முதல்ல முழுசாக கொடுத்துறேனே, அதே மாதிரி பி போர்டு எனக்கு ஒரு ஜீரோ வரக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு ஜீரோவுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு காமிக்குது. சரிங்க, இப்படி இல்லையே எப்படியே கொடுக்கணும் அப்படியே வருமா அப்படின்னு அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் திரும்ப அதே இடத்துக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு காமிக்குது. பாப்போம். அதான் நான் சொல்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜேர்னி வேறு மாதிரியான மெத்தேடு, வேறு மாதிரியான நம்பர். இது ஒரு இது வேறு மாதிரியான நம்பராக இருக்குது, இது வேறு மாதிரியான நம்பராக இருக்குது, மேலே இருக்கிற நம்பர் வேறு மாதிரியாக இருக்குது, டோட்டலாகவே வேறு மாதிரி இருக்குது. அப்போ இதுலேருந்து நீங்கள் இதுக்கு கணக்கு பாருங்கள். இப்போ நீங்கள் ஒரு கணக்கு எடுங்க, அறுநூற்றி பதினாலுக்கு நீங்கள் ஒரு கணக்கு மெனுவில் எடுத்தாலும் சரி உங்களுக்கு ஒரு நம்பர் கிடைக்கும். அந்த நம்பர் நீங்கள் நம்புவீங்க, கரெக்டாக தான் வரும். நான் அது வராது வராது. அதே மாதிரி ஜீரோ எண்பத்தஞ்சுக்குன்னு ஒரு நம்பர் எடுப்பீங்க, நீங்கள் கணக்கு போட்டு எடுப்பீங்க. அந்த ஜீரோ எண்பத்தஞ்சுக்குன்னு எடுத்தது வந்து இரநூத்தி தொண்ணூத்தெட்டில் வராது. அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு இரநூத்தி தொண்ணூத்தெட்டுக்கு என்ன மாதிரி ஜேர்னியில் நம்பர் இருக்கோ அதே மாதிரி ஜீரோ எண்பத்தஞ்சுக்கு என்ன மாதிரி ஜேர்னியில் இருக்கோ அதே மாதிரி அறுநூற்றி பதினாலுக்கு என்ன மாதிரி ஜேர்னியில் இருக்கோ அதை அதை ஜென்ரேட் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் நமக்கு அது வின்னிங் நம்பராக வரும், இல்லைன்னா வராது. சரிங்களா? அதை மாதிரி தான் நம்ம சொல்கிறோம். உங்களுக்கு புரியுதா புரியல எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாம் வந்து மூணு மெத் மூணு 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 விதமான நம்பரு மூணு மூணு விதமான நம்பராக இருக்கிறதுனால இதை வச்சு இதையும் இதை வச்சு இதையும் எடுக்க முடியாது. அப்போ நம்ம ரூட்டை மாற்றணும். மாற்றியாச்சு. ரூட்டை மாற்றி ஃபஸ்ட்டு இதுலேருந்து ஒரு நம்பரும் இதுலேருந்து ஒரு நம்பர், அதாவது என்ன சொல்கிறேன்னா ஃபஸ்ட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா ஜீரோ எண்பத்தி அஞ்சுன்னு இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து நம்ம என்ன கொடுத்துருக்கோம் எட்டு ஜீரோ நாலு கொடுத்துருக்கோம் இல்லையா. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு, இதுக்கு நம்ம என்ன கொடுத்துருக்கோம் அஞ்சு ஒன்பது ஆறுன்னு கொடுத்துருக்கோம். அவ்வளோதான். புரியுது மாதிரி சொல்லிட்டோம் அப்படின்னா இங்கே இருக்கிற நம்பருக்கு மேலே இருக்கிற நம்பர் கொடுத்துருக்கோம், அதுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு இங்கே இருக்கிற நம்பர் கொடுத்துருக்கோம், அவ்வளோதான். சரிங்களா? இது ஒரு மாதிரியான மெத்தட், அது ஒரு மாதிரியான மெத்தட், ரெண்டையும் போட்டு குழப்பிக்க வேண்டாம். நீங்கள் ரெண்டு வைக்கிற மாதிரி இருந்தாலும் இங்கே எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? எதுக்காக சொல்கிறேன்னா இதில் நாளைக்கு இதில் செட் ஆகாதா இதில் செட் ஆகாதா, இது ரெண்டையும் தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம அடுத்தடுத்த வின்னிங்கு இதில் வந்தால் இதில் நம்ம வரிசை எடுக்கலாம், இதில் இருந்தால் இதில் எடுக்கலாம். இல்லை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வருது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்பரை ஜென்ரேட் பண்ணிடலாம். சரிங்களா? புரியுற மாதிரி சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். எனக்கே புரியலங்கிறீங்களா? இது வந்து வேறு கணக்கு. இதாவது வந்து ஐநூற்றி எழுபது அப்படிங்கிற நம்பர் இருக்குல்ல, ஐநூற்றி முப்பது அப்படிங்கிற நம்பர் இருக்கு இல்லையா, இது வேறு மாதிரி இருக்குது. இங்கே வந்து பெரிய நம்பர் வந்திருக்கு, இங்கே வந்து சின்ன நம்பர் வந்து இங்கே பெரிய நம்பர் வந்திருக்கு இல்லையா. ஆனால் இங்கே வந்து என்ன வந்திருக்கு, நல்லா கவனமாக பாருங்கள், பெரிய நம்பர் வந்து சின்ன நம்பர் வந்திருக்கு இல்லையா. அப்போ இதோட டோட்டல் ஜேர்னி வேறு மாறி மாறிடுச்சு.
அதே மாதிரி இங்கேயும் இது பார்த்தீங்கன்னா இது சின்ன நம்பர் வந்து இங்கே எண்பத்தஞ்சு கிலோ பெரிய நம்பர் வந்துருச்சு. அப்போது இதனுடைய கணக்கு இதுக்கு செட் ஆகாது, இதனுடைய கணக்கு அதுக்கு இன்னொருத்துக்கு செட் ஆகாது. அதுதான் சொல்கிறேன் நான், புரியுதுங்களா? வேறு ஒன்றுமே கிடையாது. அதை பேஸ் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். எனக்கு பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நீங்கள் அதெல்லாம் வேண்டாங்க, எனக்கு வின்னிங் நம்பர் கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு என்ன வருது அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு வந்து ஜீரோவுக்கான வாய்ப்பு, அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஜீரோவுக்கான வாய்ப்பு, ஒன்பது நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கணும் எனக்கு தெரிஞ்சு, சரிங்களா? அதே மாதிரி எனக்கு திரும்ப வந்து ஒரு நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் காமிக்குது. எனக்கு இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இருக்குதான்னு பாருங்கள். இல்லை அப்படின்னா நீங்கள் விட்டுருங்க. மறுபடியும் நம்ம இந்த இதில் ரெண்டு ஃபார்மெட்டில் எந்த ஃபார்மெட்டு வருதுங்கிறத நம்ம முழுசாக கனெக்ட் பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம கொடுத்துருவோம், சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஓரளவுக்கு வின்னிங் இருக்குது, முயற்சி பண்ணி பார்க்கலாம்.